இன்றைக்கி நம்ம காலையிலே ட்ரிப் போகலான்னு கிளம்பியாச்சுங்க. கிளம்பி காருக்கு ஆயில் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு பார்த்தா உள்ளே ஒரு எலிங்க. டேஷ்போர்டை திறக்க ஃப்ரண்ட்டில் அவ்வளோ பெரிய எலி உள்ளே இருக்குங்க. அப்புறம் தட்டி விட்டேன் ஓடுன்னு பார்த்தா உள்ளே போய் உட்காந்துக்கிட்டுங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. அப்புறம் காரை எடுத்துட்டு அப்புறம் எலுமிச்சம்பழம் வேறு வைக்கணுன்ட்டா பைத்தியம். அது பின்னாடி வேறு ஒரு ஸ்கூல் வேன் வேறு. செம டென்ஷன் ஆகிட்டுங்க கிளம்பும் போதே. அப்புறம் எலுமிச்சம்பழத்தை வச்சு ஏற்றிட்டு பயங்கர டென்ஷன். எலியை வேற இருக்க, எலி இருந்துச்சுன்னா காரே ஒம்பாக்கிருமாங்க. காரில் காரில் வயிற கீர கடிச்சிட்டு ஏதாவது பண்ணிட்டுனா என்ன பண்ணுறதுனே தெரில. ஒரே மனசே சங்கடமாயிடுச்சுங்க.
எலி இருக்காம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே கூத்து.
டெய்லி காலையிலேயே வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போதே இப்படி பிரச்சனை ஆயிருதுங்க எங்கேயாவது போகும்போது. எத்தனை நாளா இருக்குன்னு தெரியல எலி. நானும் ஒரு வாரமா கார் எடுக்கல. ஆனா நேத்து ஸ்டார்ட் பண்ணி விட தான் செஞ்சேன். சரியான பெருசுங்க, பெரிய எலி. எங்க இருந்து வந்தானே தெரியல. உள்ள இருக்கான். அவ்வளவு புழுக்க போட்டு வச்சிருக்கான். நீ ஏன் மூஞ்ச கட்டாதானே? ஆமா, என் வாயை மட்டும் எடு. நீ அதுக்கு மேல. அப்புறம் போற வழியில பெட்ரோல் பங்க்ல பெட்ரோலை போட்டு அந்த அண்ணன்ட்ட சொன்னேன், என்ன ஏதாச்சும் பண்ணலாமாண்ணே அப்படின்னு கேட்டேன். பெட்ரோல் பங்க்ல அப்பவும் திறந்துட்டு பாக்குறாங்க, வெளியே வந்துட்டு டபக்குன்னு உள்ள போயிட்டு எலி. அந்த அண்ணன் சொன்னாங்க, என்ன போய் ஒர்க் ஷாப் போங்க, போய் வாட்டரை வச்சு ஃபோர்ஸாக அடிப்பாங்க போயிரும் அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு ஒர்க் ஷாப் தேடலான்னு பார்த்துட்டு எனக்கு மனசு கேட்கலங்க. போகிற வழியிலே திருப்பி பாதியிலே வண்டியை நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டி திருப்பி திறந்து பார்த்தா நம்ம காரை ஆல்ரெடி ஓவர் ஹீட் ஆகும். நானும் ப தேடி தேடி பார்த்தேன். அப்புறம் குச்சி வச்சுலாம் தட்டி பார்த்தேன், எலி இருந்த மாதிரி இல்லைங்க. ஒருவேளை ஓடிட்டா இல்லை செத்துட்டான்னு கூட தெரில. இடையில வேற ஸ்மெல்லு வேற வந்துச்சு. ஒருவேளை போயிட்டு போல அப்படின்ட்டு அப்படியே கார் எடுத்துட்டு கிளம்பிட்டோங்க. அப்புறம் சாப்பிட்றதுக்கு ஒரு ஹோட்டல் பார்த்து நிப்பாட்டினோங்க. ஆளுக்கு ஒரு தோசை பொங்கல் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். ஆனால் ஒருத்தங்க சூப்பராக இருந்துச்சுங்க அந்த ஹோட்டலில். தோசை பொங்கல் ஆளுக்கு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். பட் எல்லாமே ஒருத்துங்க நல்லா இருந்துச்சுங்க. சாத்தான்குளம் அந்த ரோடு போகிற வழியிலே மெயினில் பைபாஸ்லேயே இருந்துச்சுங்க. அப்புறம் எல்லாம் சாப்பிட்டுட்டு ஜூஸ் அது இதுன்னு இருந்துச்சுங்க. ஜூஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் பாப்பாவுக்கு நான் தான் ஊட்டி விட்டேன் இட்லி. அவங்களும் ஊட்டி விட்டாங்க, அவங்க சித்தி ஊட்டி விட்டாங்க. அப்புறம் நானும் இட்லியை ஊட்டி விட்டுட்டு அப்படியே அப்படியே கிளம்பிட்டோங்க. அப்புறம் ஐஸ் வேறு வாங்கியிருந்தோம். ஐஸ் வேறு வாங்கி எல்லோரும் நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பாக கார் எடுத்துகிட்டு அப்புறம் கிளம்பியாச்சுங்க. அப்புறம் கரிசப்பட்டி ஊருக்குள்ளே வந்தாச்சுங்க. வந்து நம்ம வர வேண்டிய கோயிலுக்கு அப்படியே நுழைஞ்சாச்சுங்க உள்ள.
ஹாய்ங்க, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா கரிசப்பட்டியில இருக்கிற பாப்பாத்தி கோயிலுக்கு வந்திருக்கோங்க. உங்களோட குலதெய்வம் ஒய்ஃபோட. அதனால அங்க சாமி கும்பிட்றதுக்காக வந்திருக்கோம் கோயிலுக்கு. இன்னைக்கு கரிசப்பட்டி பாப்பாத்தி அம்மன் கோயிலுக்கு.
பாப்பாத்தி அம்மா கோயில்.
விளாக் பாருங்க ஃபுல்லா. பொங்கல் வச்சு இன்னைக்கு சாமி கும்பிட போறோம் பாருங்க.
அப்புறம் பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் தீ வைக்கிறதுக்கு குச்சி விறகுலாம் வேணுங்களாங்க. விறகை தேடி தேடி எடுத்து கடைசியில் ரெண்டு மூணு குச்சி இருந்துச்சுங்க, உடச்சாச்சு. ஆனால் பட் போ நேற்று மழை பெஞ்சிருச்சு, மழை பெஞ்சிருக்கும் போலங்க. அதனால் எல்லா குச்சியும் ஈரமாக இருந்துச்சுங்க. அதை பற்ற வைக்கிறதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாடு. அதுக்கப்புறம் அட்டை ஏதாவது கிடக்குமான்னு அட்டையை ஃபுல்லாக தேடி, அட்டையும் ஈரமாக தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறது, சூடத்தை ஒரு பாக்கெட்டை உள்ளே தட்டி கொளுத்தி அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு எரிக்க வச்சோங்க. ஃபுல்லாக அட்டையை வச்சே எரிஞ்சிருக்கு. குச்சி எல்லாமே ரொம்ப ஈரமாக இருந்ததுனால அட்டையை மட்டும் விறகி அட்டையை தீ அட்டை இந்த தாள் இதை மட்டும் வச்சே எரித்து பொங்கல் வச்சிட்டோங்க.
இந்த ஊரு முழுக்க என் வந்து ஜனங்க. உன்.
கிடுகிடுங்க உள்ளங்காலு குலுங்க உடுக்க பட படங்க.
அப்புறம் என்னடான்னா பாப்பா பிஸ்கட் வச்சிருந்தா பிஸ்கட்டை காக்கா தூக்கிட்டு போயிட்டுங்க. சரி என்ன பண்ணுறது, அப்போ பிஸ்கட்டை காக்காக்காவது போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிஸ்கட்டாக போடுறேன். ஒவ்வொரு காக்காவாக வந்து எடுத்து எடுத்துகிட்டு போகுதுங்க. காக்கா பிஸ்கட் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி தாங்க நானே பார்க்குறேன். ஒவ்வொரு பிஸ்கட்டாக போட்டுட்டு இருந்தேன். எல்லா காக்காவும் கூப்பிட்டு வந்துட்டு எல்லா காக்காக்கும் பிஸ்கட்டை போட்டோங்க. பிஸ்கட் சாப்பிட்டு சந்தோஷமாக போயிட்டு காக்கா. கொஞ்ச நேரம் போய் வீடியோ எடுத்துகிட்டு வந்தோங்க. வீடியோ எடுத்துகிட்டு இப்போ கொஞ்ச நேரம் உட்காந்து அப்புறம் சாப்பிட்லான்ட்டு மெயினில் தான் எங்கள் சாப்பாடெலாம் கிடைக்கும். அதனால் மெயினுக்கு போகிறோங்க சாப்பிட்றதுக்கு. அங்கே போய் சாப்பிட்டு லாக் கண்டினியூ பண்ண. அப்புறம் பாப்பாவோட செம பண்ணுங்க. கை தட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு, அப்பா எப்படி கார் ஓட்டுவார்னா ஓட்டி காட்டுது, டான்ஸ் எப்படி ஆடுவாங்கன்னா ஆடுது. ஒரே ஃபன்னுங்க. நல்லா ஜாலியாக அப்படியே அடுத்து சாப்பிட போகிறோங்க. சாப்பிட்றதுக்கு நமக்கு பக்கத்துலேயே ஆரியாஸ் ஹோட்டல் இருந்துச்சுங்க. சரி அங்கே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஃபுல்லாக வெஜ்ஜு தான். என்ன பண்ணுறது, வெஜ்ஜுக்கும் நமக்கு ரொம்ப தூரம் இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு சாப்பிட்டாச்சுங்க உட்காந்து. நான் சிங்கப்பூர் நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பவித்ரா ஒரு ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தா. அப்புறம் அவங்க அம்மா கேட் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எல்லோரும் நல்லா சாப்பிட்டோங்க. எல்லாமே ஒருத்தங்க சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு சாப்பிட்டு முடிச்சுட்டு வத்தலை தின்னுட்டு இருக்கேன். நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டு வத்தல் நீங்க உனக்கு. நல்லா கொஞ்ச நேரம் சாப்பிட்டு காசுலேயே படுத்தாச்சுங்க. படுத்துட்டு இப்போ மறுபடியும் இப்போ தான் சாமி கும்பிட போக போகிறோம். சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே கிளம்ப வேண்டியதான். அபியோ ம் திங்கக்கூடாதும்மா, தலையில் வைக்கணும்.
இருக்கும் வெள்ள மனங்க ஒரு காவல் இருக்கு.
அப்புறம் வீட்டிலேருந்தே கூழ் காய்ச்சி கொண்டு வந்துருந்தாங்க. அப்புறம் புளி குழம்புங்க. புளி குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஒரு நாள் பிடிக்கும்னு சொன்னேன். அதுக்காகவே மெயினாக எனக்காக புளி குழம்பு வச்சு கொண்டு வந்திருக்காங்க. அது கேப்பைக்கும் அதுக்கும் சூப்பராக இருக்குங்க. அப்புறம் பசங்களாம் இருந்தாங்க. பசங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் கேப்பக்கூழ் ஊற்றி கொடுத்துட்டு அப்புறம் வந்திருந்தாங்க நிறையா ஸ்கூல் பசங்க அவங்க இவங்கன்னு வந்திருந்தாங்க. எல்லாருக்கும் கூழை ஊற்றி கொடுத்து அப்புறம் காலிங்க மொத்தமாக காலி பண்ணிட்டு அப்புறம் நம்மளும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே சாமியை கும்பிட கிளம்பியாச்சுங்க. இன்னொரு சாமி காளியம்மனை கும்பிட போயிட்டோம். அப்புறம் நம்ம காளியம்மன் சாமி ஏழு மணிக்கு தான் நட திறப்பாங்க, அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டாங்க. என்ன பண்ணுறது, வந்தாச்சு பார்த்துட்டு போவோம் அப்படின்னு வெயிட் பண்ணி அப்புறம் காளியம்மனையும் நல்லா சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் நம்ம கிளம்பியாச்சுங்க ஊருக்கு. அப்புறம் நம்ம தலப்பாக்கட்டு பிரியாணியை பார்த்து நிப்பாட்டி இருந்தோங்க விருதுநகரில் அந்த சைடில். ஏன்னா நம்ம குக் வித் கோமாளியில் ஆஃபர் போட்டிருந்தாங்க, பிரியாணி அன்னைக்கு மட்டும் ஒரு பிரியாணி நூற்றம்பது ரூபா அப்படின்னு. சரி என்னதான் இருக்குன்னு மதியமே யோசிச்சிருந்தேன். சரி போகும்போது வாங்குவோன்ட்டு வாங்கலாம்னு வண்டியை நிப்பாட்டி பார்த்தா அங்கே ஆல்ரெடி ஏகப்பட்ட பேர் வந்து வந்து கேட்டுட்டு போகிறாங்க. எல்லாமே முடிஞ்சு போச்சு போலங்க. காலி ஆகிட்டு காலி ஆகிட்டு தான் சொல்கிறாங்க. அவ்வளோ ஆள் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க. அப்படி விளம்பரம் பார்க்குறாங்க, மக்கள் பார்த்து வராங்க. அப்புறம் கிடைக்கலங்க. அப்புறம் பைபாஸ் போகிற வழியிலே ஒரு ஓரமாக வண்டியை நிப்பாட்டிட்டு இந்த பக்கம் தான் இருந்துச்சு இன்னொரு ஹோட்டல். அதை போய் ஹோட்டல் டெம்பிள் சிட்டியில் போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இந்த பக்கம் வண்டியை நிப்பாட்டி கிராஸ் பண்ணி போய் சாப்பிட்டுட்டு வந்தோங்க டெம்பிள் சிட்டியில். இங்கே சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க, ஒர்த்து தாங்க. பரவாயில்லைங்க. என்ன ரேட் அதிகம், பட் இருந்தாலும் சூப்பருங்க, நல்லா இருந்துச்சுங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் பாப்பா கூட கொஞ்ச நேரம் அந்த ஊஞ்சல் அந்த இதுலலாம் விளாண்டுட்டு அப்புறம் அப்படியே கிளம்பிட்டோங்க அங்கேருந்து.